ஏன் என்ற கேள்வி என்று கேட்காமல் யாக்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. ஏன் என்ற கேள்வி என்று கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. பகுத்தறிவு இறந்ததையா கேள்விகள் கேட்பதனாலே, பகுத்தறிவு இறந்ததையா கேள்விகள் கேட்பதனாலே, உரிமைகளை பெறுவதனா உணர்ச்சிகள் உள்ளதனாலே. ஏன் என்ற கேள்வி என்று கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. மாமா, இந்த சோலையை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆமா, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலி. ஆனால் வாய்தான் காது வரைக்கும். ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஆகட்டுமே, நம் பொறுமையின் பொருள் மட்டும் இழங்கட்டுமே. ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஆகட்டுமே, நம் பொறுமையின் பொருள் மட்டும் இழங்கட்டுமே. எதிர்காலத்தில் நம் பரம்பரைகள் நாம் அடிமையில்லை என்று முழங்கட்டுமே. முன்னேற்றம் என்பதடா உழைப்பவர் உழைப்பதனாலே, உரிமைகளை பெறுவதனா உணர்ச்சிகள் உள்ளதனாலே. ஏன் என்ற கேள்வி என்று கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. வந்தேன் வை, கல்ல விட்டு அடிச்சு அப்படி மாத்துக்க.
போய் தூங்கு.
மாமா வெள்ளச்சாமிமா, யாரோ முனிவர் அங்கும் இங்கும் விளவை கொண்டிருக்கின்றார். யார் அந்த முனிவர்? இந்த காட்டுக்குள்ள இந்த முனிவரை நாம் பார்த்ததே கிடையாது. வித்தியாசமான தோற்றம். எல்லா முனிவர்களும் யாகம் வளர்க்குறவங்க தாடியோட வருவாங்க. இவருக்கு தாடி கிடையாது. உடம்பு முழுக்க சந்தனம் பூசியிருக்காரு. சில முனிவர்கள் கமண்டல வச்சிருப்பாரு. இவர் கையில் ஏதோ தோசை கரண்டி வச்சிருக்காரு.
தோசை
இடுப்புல தொங்க விட்டுருக்காரு. சாம்பர் கரண்டியா? ஒருவேளை ஏகே பாட்டி சிவனா இருக்குமோ?
சொல்ல முடியாது.
ஒருவேளை இவருக்கும் சந்தனகரத்தில் வீரப்பனுக்கும் மீது சம்பந்தம் உண்டோ?
தொடர்பு இருந்தாலும் இருக்கலாம்.
தெரியல. யாராக இருந்தா என்ன, ஒருவரை நம்ம விசாரிப்போமே. கனகத்தில் பாட்டு பாடும்
இந்த கானகத்தில் பாட்டு பாடும்
சாமி யாரையா?
மனுஷன் நிம்மதியாக காவல் பார்க்க முடியல. நம்ம என்ன இந்த படத்திற்கு தாய்மார்களுக்கு ஒரு தயவு செய்து ஒரு அன்பான வேண்டுகோள்.
இவங்க எதுக்கு இது பண்றாங்க?
ஒரே பொசிஷனை படுக்காமல் லேசாக பிறண்டு விடுங்க. கழுத்தில் நரம்பு ரொம்ப பிடிச்சிக்க போகுது. அதனால் படுத்திருக்க தாய்மார்கள் லேசாக பிறண்டு விடுங்க. ரொம்ப சந்தோஷம்.
வந்திருக்க.
இந்த காட்டுக்குள்ளே வந்ததும் போதும், எவ்வளவு பிரச்சனைகள் நம்ம சமாளிக்க வேண்டியதாக இருக்கு. ச்சே, இதுவே நாட்டுக்குள்ளே இருந்தோம்னா வேணுங்கிறத வாய்க்கு ருசியாக சாப்பிடலாம். காட்டுக்குள்ளே வந்ததும் போதும் தேனும் தனிமா அவன் கொடு. யாருப்பா?
இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், நிலையிலும் உனக்கு துணை இருப்பேன். நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், நிலையிலும் பொருளாக நினைத்திருப்பேன். கலக்கமில்லை,
அப்படியா?
கலக்கமில்லை, கலக்கமில்லை, என்ற சபையிலும் நமக்கு நடுக்கவில்லை. சென்று வா மகனே, சென்று வா, அறிவை வென்று வா மகனே, வென்று வா.
சென்று வாருங்கள். அவர் தான் சொல்லிட்டார்ல, சென்று வா மகனிட்டார்ல.
சென்று வாரம்.
சென்று வாங்கன்னா போயிடணும், போய் சீயத்தை தின்னுட்டு வாங்க போங்க.
சரியா சரியா, கோவப்படாத. இதுக்குதே கோவத்தோட சொல்ற.
சென்று வா. எங்க கடைசியில் நம்மளும் அனாமத்தியா விட்டுட்டு போயிட்டாங்க. வந்ததும் தெரியல. போ டிஷின் வர்றாரு, டிஷின் போறாரு. ரெண்டு சின்ன பாதியை வேணாம், அதுக்குள்ளேயும் காலி பண்ணிட்டாங்க.
யாரப்பனை தான்,
ஐயா,
யாரப்பனே தாம்னே,
இன்னும் நான் யாருக்கு அப்பன் ஆகலை.
நீ யாரையும் பிணைய வேண்டாம். நான் கேட்ட புரி
யாரையும் பிணையிலன்னு சொல்ல, யாருக்கும் அப்பன் ஆகலை இன்னும்.
இல்லப்பா, அப்பனுக்கு அப்பன் தானே.
அப்பனுக்கு அப்பனா
ஆமா, அப்பனுக்கு அப்பன் தானே.
எப்படி சொல்றீங்க?
காரணம் இருக்கா இல்லையா? மந்திரம் ஆவது நீரு, மரத்தில் ஆவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, ஆலவாயன் சிவனுடைய திருநீரு. திருநீரிட்டார் யார் கெட்டார்?
சிவனை மறந்து யார் வாழ்ந்தார்?
அப்ப அவன் அப்பன், அவனுக்கு அப்பே நீ, உன் பிள்ளைக்கு அப்பே நீ.
அப்பே
அப்ப சந்ததிகள்லாம் அவனைத்தான் வணங்கணும்.
இப்ப நீங்க சொல்றது எனக்கு புரியுது. பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா? அன்பே சிவம், அன்புக்குள் அடக்கலம் சிவபெருமான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அப்பா, ஆலயம் தொழுவது, ஆலயம் தொழுவது சாலம் ஒன்று.
சாலமும் நன்று. யார் சொன்னா?
ஆ என்றால் ஆணவம், லயம் என்றால் உள்ளத்தில் இருக்கின்றது.
ஆமாங்க. ம்
திருநாவுக்கரசர் என்ன பண்ணாரு? இறைவனை தேடி போனாரு. இப்ப நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லவா?
சொல்லுங்கய்யா,
நீங்க யாரும் கோச்ச கூடாது.
சும்மா சொல்லுங்க, யாரும் கோவிக்க மாட்டாங்க.
நெற்றியில பெரியோர்களுடைய விபூதி கண்டிப்பா விபூதி இருக்கணும். ஏன் தெரியுமா?
ஏங்க?
அந்த விபூதி வந்து முப்பட்டையா போட்டா பசு பாசம் பதி,
ஆணவம் கண்மம் மாய, கண்மம் மாய, மாய, ஆமாங்க.
ஆணவம் ஆணவம் கண்மம் மாயம், மூன்று மலங்கள். இந்த மூன்று மலங்களை தீர்க்கக்கூடியது இந்த விபூதி.
திருநீர்.
காரணம் என்ன? திருநீரிட்டார்.
திருநீரிட்டு யார் கேட்டா?
யார் கட்டார்?
யார்
பட்டினத்தாரும் திருநீரிட்டு தான் கடைசியில போனாரு. ஏனென்றால் காதற்ற ஊசியும்
வராது,
கடைவழிக்கு தான். எது
சுடுகாட்டுக்கு கூட வராது இந்த ஊசி.
அது? பட்டினத்தார் சொல்ல, சிவவாக்கியர் சொன்னது.
ம் ம்
காதற்ற ஊசியும் கடைவழிக்கு ஆகாதுதான்.
ம் ம்
காரணம் என்ன? இந்த காதற்ற ஊசி இருக்கு பாத்தீங்களா? ஆதி காலத்துல இன்னைக்கு தாயா தமிழ் தையல் மிஷினு. அந்த காலத்துல என்ன?
கை ஊசி.
கை ஊசி. அந்த ஊசியை குறுக்கிறதுக்கு முதல்ல காது மேல வேணும். அந்த காது உடைஞ்சு போச்சுன்னா நூலை கோர்க்க முடியுமா?
முடியாதுல தூக்கி குப்பையில போட்டுருவாங்க.
நூல் அப்படியே வந்துடும், கோர்க்கிற நூல் நிக்காது.
ஓஹோ.
ஆக காதற்ற ஊசி. அது மாதிரி நீங்க வீதி ஊசி வந்திருக்கீங்களே, நீங்க யாருன்னு நான் கேட்டேன்.
ஆஹா, நாங்க பட்டை அடிக்கிற கூட்டம், நீங்க நாம அடிக்கிற கூட்டம்.
இல்லப்பா,
நீங்க நாமம் போட்டிருக்கீங்க, நான் பட்டை போட்டிருக்கேன். நீங்க பெருமாளை வணங்குறீங்க, நான் சிவனை வணங்குறேன். பாத்தீங்களா?
இல்லப்பா, அறியாதவன் வாயிலே மண் அப்படின்னா.
அரியும் சிவனும் ஒண்ணு உலகத்துல.
இல்லப்பா, அரியும் சிவனும் ஒண்ணு, அரி ஆதவன் வாயிலே மண்ணுனா.
ஆமா, குழந்தையாக இருக்கும் பொழுது அம்மா விளையாட்டு தெரியுமா அந்த உரல்ல கட்டி வச்சு விட்டாங்க கிருஷ்ணரை.
ஏன் தெரியுமா? பாத்தீங்களா
அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு?
ஏன் உரல்ல கட்டி வச்சாங்க?
சேட்டை ரொம்ப பண்றாருங்க.
கிருஷ்ண பரமாத்மா ரொம்ப சேட்டை.
சேட்டை
இந்த ராதாகிருஷ்ணனுக்கு சேட்டை ஓவர்.
அதிகமான சேட்டை.
இல்லப்பா, அந்த சேட்டை தான்
அவரை கட்டுப்படுத்தி கூட்டிட்டு வர்றது எவ்வளவு பார்க்கும்னு எங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல அம்மா பக்குவ.
உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்றேன், அவங்களுக்கு தெரியும்.
பாத்தீங்களா என்ன எல்லாத்தையும் கை தட்டுறீங்க? இல்லப்பா, பக்கத்துல இல்ல, அம்மா பக்கத்துல இல்ல.
ஐயா, ராதாகிருஷ்ணன் சேட்டை பண்ணுவாங்கிறது ஊருக்கே தெரியும். அந்த ராதாகிருஷ்ணனை எப்படி கூட்டிட்டு வரணுங்கிறது எங்களுக்கும் தெரியும்.
அட சண்டாளப்பா, அதெல்லாம் கிடையாதுடா, மரியாதையா வந்துருமுண்டா.
இல்லை சிரமம் இல்லை சிரமப்பட்டு எவ்வளவு கூட்டிட்டு வந்தா. நீங்க எந்த ஒரு புதுக்கோட்டையில இருக்கீங்க, அங்கிருந்து கூட்டிட்டு வரானாமா?
சரிதான்டா. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆ,
ஏன் அப்படின்னா நீங்க எப்படி ஒரு ஆள் அப்படின்னு தெரியும்.
நீங்க எப்பயுமே மரியாதை என்ன
ஏன் அப்படின்னா இவர் அப்ப சின்ன புள்ள, இந்த இவ்வளவு உயரம். நான் மதுரைக்கு வரும்போது இவர் சூர்யாங்கிறவர் இவ்வளவு உயரம். ஆனால் அவங்க அம்மா விஜயதாரா, நான் இவ்வளவு உயரம். என்னைய வளர்த்து விட்டவங்க அவங்க தான். விஜய எங்கள் அத்தை.
மலப்பா பீடி கம்பெனி
ஏன் அப்படின்னா தொழிலில் வளர்த்து விட்டவங்க. ஏன் அப்படின்னா வளர்த்தி கம்மி அப்படின்னு சொல்கிறதுக்காக இல்லை தம்பி, உண்மையாக சொல்கிறேன்.
மலப்பா
பெற்ற தாயை வந்து இப்போ எங்கள் அம்மா சோலை வள்ளின்னு நான் எங்கேயுமே சொல்லிக்கலை, ஆனால் மனசுல இருக்கும்.
ஊர்லேயே சொல்லுவாங்கல்ல, ஊர் மக்களுக்கு தெரியும்ல.
மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாய் வருத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் சாமியமே.
மந்திரம்
காரணம் என்ன?
அம்மா, எல்லாத்தையுமே எல்லா விஷயத்தையுமே தாய் மேலேயே நம்ம பழி போடக்கூடாது. நம்ம போகிற விஷயம் என்ன விஷயமோ அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் தாயும் தகப்பனையும். இப்போ ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். யமதர்மன் வந்து என்ன பண்ணா, பெற்ற தாயே எட்டி உதைச்சான்.
சொல்லுங்க. ஆமா.
உண்டானா இல்லையா?
அப்படி எட்டி உதச்சாலும் ஒரு கால் பகுதி புழு காலாக மாறிவிட்டது.
புழுக்கால ஆகட்டும்னு சாபம் கொடுத்தா.
ஆமா.
யாரு?
ஆத்தா தான் கொடுத்தார்.
பெற்ற தாயே. உண்டா இல்லையா?
ஆமா.
ஆக கொடுத்த உடனே அந்த சாமை எப்பம்மா தீரும்னு யமதர்மன் கேட்டான். அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னா?
என்று சிவபெருமான் காட்சி கொடுத்து உன்னை எட்டி உதைக்கிறாரோ,
அற்ப ஆயுள்ள ஒரு பிள்ளை பிறப்பான், அற்ப ஆயுள்ள அதனாலதான் நம்ம திருமணத்தின் போது என்றும் 16ங்கிற இளவட்ட பாக்கெட் வாங்குறது.
புள்ள வரப்ப.
என் மீது எரிந்து ஆஞ்சநேயா வாழ்க அப்படின்னு அனுப்பிச்சாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கும்போது நீ சிரஞ்சீவியாக வாழ்க அப்படின்னார். எப்படி? என்றைக்கும் சாகா வரம் பெறாத வாழ்க்கையை வாழ்க அப்படின்னு சொன்னாங்க. யாரு? ராமன். அதுக்குத்தான் காரகார காரகார காவலுடைய காவலன் போற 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 போர்ன்ற புண்ணியன் ராம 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 முன்னும் ராமமே. ராமனை சொன்னால் ஆஞ்சநேய பெருமான் முன்னாடி வந்து நிற்பான். ஏன் வடமாலை சாத்திரம்? சரி, அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நான் பேசுகிற ஆள்கிட்ட பேசிக்கிறேன், இருக்கட்டுங்க. அப்ப உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
அதுக்கு எதிர்பார்க்கறது அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க மத்திய வட.
அப்படியா? சரி, இருக்கட்டுங்க.
ஆமா.
அது போல வெற்றிலையை அன்றைக்கு வெற்றிலையிலே வந்த கணக்குகள் வேற இருக்கட்டுங்க.
நானும் பார்க்குறேன், பாடம் முடிக்கிறாங்க.
இருக்கப்பா இருக்கப்பா.
ஏன் ஆளை கூப்பிட்றேன், ஆசீர்வாதம் பாருங்க.
உங்களுக்கு ஒரு ஆளா?
ஆமா சாமி. பாப்பா
சின்னப்பா ரஜினி மாதிரி ஆயிடுச்சு. அட மாப்பிள்ள சும்மா முறைக்காத மச்சான் சொன்னா கேளு.
சொல்லுங்க. என்ன பார்க்கிற புது கல்யாண பந்தல் ஒண்ணு போடு,
வண்ண வண்ண தோரணம்
வாசலில் ஆடணும், வண்ண வண்ண தோரணம் வாசலில் ஆடணும், மேலும் கீழும் வர என்ன முகூர்த்த நேரம் நெருங்கி வர.
மாப்பிள்ள சும்மா முறைக்காத மச்சான் சொன்னா கேளு.
கேக்குறேன் கேக்குறேன்,
மாப்பிள்ள வந்தாச்சு
ஆரத்தி எடுங்க, அடங்கண்டு பட போகுது, திருஷ்டி சுத்தி போடுங்க, மேலும் கீழும் பார்வை என்ன முகூர்த்த நேரம்.
மாப்பிள்ள.
வேணாமா?
கையில தானே வச்சிருக்க, வச்சிருந்த என்னடா பண்ண?
குயில் பாட்டு வந்ததென்று இளமானே.
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே.
வந்த இன்பம் பொங்கவோ, அது கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ, உயிரே போ, போ, இனி நான் தானே. அது என்றாகோ உயிர் பாட்டு
வந்தது இளமானே.
அதை கேட்டு செல்வதற்கு மணிமானே. அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் தின்ன அன்பை இனி நெஞ்சில் சுமப்பேன். புத்தம் புது செண்டாகி வித்தை சுகம் உண்டா அத்தனையும் அள்ளி தெளிப்பேன். மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பொமித்து இருப்பேன். உத்தரவு போடும் நேரமும் முத்து நகை பெட்டகத்தை மெல்ல திறப்பேன். மௌனம் போனதென்ன ஒரு கீதம் பாடுதே.
Nice voice. நானும் ஆசையோடு இங்கு வாசல் தேடுதே.
கீதம் பாடுதே.
வாசல் தேடுதே.
குயில் பாட்டு ஓ வந்தது நீலவாணி. மானம் இங்கு துண்டாக வந்த இன்பம் வீம்பாக இன்று வரை நெஞ்சில் இருப்பேன். பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாரா தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன். உத்தரவு போடும் நேரமும் முத்து நகை பெட்டகத்தை மெல்ல திறப்பேன். மௌனம் போனதென்ன ஒரு கீதம் பாடுதே.
ஆளோ ஆசையோடு ஒரு வாசம் தேடுதே.
கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
மாலையில் யாரோ மனதோடு பேச. கரிச காத்து பெண்ணே.
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? எண்ணி இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ
அவனை கண்டாயா? கரிச காட்டு பெண்ணே, என் அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே, என் அவனை கண்டாயா? ஒரு முறை பார்த்தேன், உயிர் வரை வேர்த்தேன். அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்பானே. அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தான், அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே. அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பினில் முடிகள் பிடிக்கும், கொஞ்சம் சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாய்கின்ற நடையும் பிடிக்கும். என் 20 போகும் 70 ஆகும், அவனை விட மாட்டேன். என் மடியில் ஒரு நான் தலை வைத்து தூங்கும் அழகை நான் காண்பேன். கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். தாமரை பெண்ணே, தாமரை பெண்ணே, காதலன் வருவான் காத்திரு.
ஒருத்தி நான் இருக்கிற
வருஷங்கள் எல்லாம்
நிமிஷங்களாகும்.
அவன் வருவான் என்று காத்திருந்தேன். ஓ, அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலங்கள் போட்டு வைத்தேன். என் தாவணி வயதுகள் போச்சு, அடி ஆயிரம் வளவிரையாச்சு. அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை? என் பூக்கூட சாய்ந்திடவில்லை. என் அவனுக்கு மட்டும் யானை பலத்தில் 7 மடங்காச்சு. அவன் ஒரு விரல் தீண்டி ஒரு கிடத்தான் என் உயிரை வளர்த்தேனே. கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டான்.
அவனை கண்டாயா? அவனை கண்டாயா?
அம்மா, நம்ம இடத்திற்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
அண்ணா, என்னது
நாரதர் மகாமுனிவர் வந்து விட்டார் அம்மா, வந்து விட்டார். ஒரு வரவேற்பு சாட்சின்னு
வணங்குகின்றோம் சுவாமி. வந்தாரை பாமாலை பாடி வரவேற்பது எங்களது பாரம்பரியமே.
உண்மைதானேடா. வந்தவருக்கு வரவேற்பு தர வேண்டும் அல்லவா?
அண்ணே வரவேற்பு கொடுக்குறோம். சிவானே ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
உன்னாலே பெண்ணாகி விண்ணேனே உன்னாலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆனந்தா அன்பைத்தா ராகவனே ரமணா ரகுநாதா. ஆ யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
பரித்தாயே சங்கீத மலர் பரித்தாயே.
யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா வைதேகிநாதா வடமலை ராஜா, வைதேகிநாதா வடமலை ராஜா, அன்பைத்தா ராகவனே
ரகுநாதா.
பார்க்கடல் வாசா அழகினேசா, பார்க்கடல்
வாசா ஜானகி
ஜானகி பாடுகின்றேன் வரத்தா ராகவனே ரமணா ரகுநாதா.